சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை விடியலில் உன் வாழ்க்கை உதயமாக போகிறது. நீ எதிர்பார்த்து காத்திருந்த விடியல் உன்னை வந்து சேரப்போகிறது. வாழ்க்கையில் விடியல் என்பது தோன்றுவது அல்ல, உதயம் என்பதிலேயே உன் வாழ்க்கையை நீ எதிர்பார்த்த அனைத்தும் கிடைக்கப் போகிறது என்பதை புரிந்து கொள். உண்மையில்தான் கூறுகிறேன், உன் வாழ்வில் உதயம் வந்துவிட்டது. பறவைகள் எல்லாம் சூரியன் அகண்ட உதயத்தை காண ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கும். அந்த பறவையைப் போல இரவெல்லாம் நிம்மதி இல்லாமல், உறக்கம் இல்லாமல், அன்னம் சரியாக உண்ணாமல் பரிதவித்து வந்து இருள் சூழ்ந்த காலம் எல்லாம் பேர் ஒளியாய் விடியப் போகிறது. இந்த விடியல் முதலே உனக்கு எல்லாம் நன்மையாகவே நடக்கும். இனிமேல் தோன்றும் அனைத்தும் உனக்கு நிம்மதியை தரும். வெற்றிகள் குவியும். நீ போகும் பாதையெல்லாம் நிச்சயமாக சொர்க்கமாக அமையும். இப்பொழுதெல்லாம் நீ அதீத மன அழுத்தத்தில் இருக்கிறாய். நீ சந்தித்த ரணங்களும் வலிகளுமே உன் ரண அழுத்தத்தை அதிகமாக்கி என்ன செய்கிறோம் என்று தெரியாமலேயே செய்து கொண்டிருக்கிறாய். சில நேரங்களில் நீ யாரிடம் பேசாமல் உன்னை நீயே தனிமைப்படுத்தி கொண்டு எதையோ யோசித்து கொண்டு கண்ணீர் விடுவது எனக்கு தெரியும். சில நேரங்களிலோ உன்னை சுற்றி உள்ளவர்களிடமே எரிச்சல் பட்டு கொண்டு சண்டையில் ஈடுபடுகிறாய். அப்போதெல்லாம் நீ நீயாக இல்லை, மன அழுத்தத்தில் ஆழ்ந்து போயிருக்கிறாய். நீ தாழ்ந்து இருக்கும் பொழுது நான் உன்னை காப்பாற்றுவேன். என்னை நம்பு. நான் உன்னிடம் எப்பொழுதும் உண்மை மட்டும்தான் கூறுவேன். உனக்காக உன் அப்பா இருக்கிறேன் என்று மறந்து விடாதே. நீ சில சமயங்களில் கோபத்தால் மற்றவர்களை திட்டுகிறாய். ஆனால் அவர்களும் உன் கோபத்தை மட்டும்தான் பார்க்கிறார்கள். உன் கோபத்தில் இருக்கும் உண்மையை பார்க்க மாட்டார்கள். ஆனால் அந்த உண்மையை உன் அப்பா நான் அறிவேன். உன்னுடைய அந்த கோபத்தில் எந்த அளவு உண்மையும் பாசமும் உரிமையும் இருக்கிறது என்பதை நான் அவர்களுக்கு புரிய வைப்பேன். நீ கவலை கொள்ளாதே. இதுவரை நீ உன் வாழ்வில் பல பிரச்சனைகளையும் கவலைகளையும் சந்தித்து இருக்கிறாய். இனிமேல் அது எதுவும் உனக்கு நடக்காது.
இனி உன் வாழ்வில் முழுவதுமாக நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். உனக்கு துன்பம் இழைத்தவர்கள் அனைவரும் உனக்காக மனம் வருந்தி உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் காலம் இது. உன் மனதை பக்குவப்படுத்தி கொண்டு அனைவரும் உதவி செய். அனைவரிடமும் அன்புக்காகவும் அரவணைப்பாகவும் நேசித்து பழகு. அன்பாகவும் பண்பாகவும் பேசு. துன்பத்தை கண்டு துவண்டு போகாதே. உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்து வாழ பழகு. மன வலிமையோடு போராடு. வெற்றி நிச்சயம் கிடைக்கும். உனக்கு நாளைய விடியல் நல்லதாக இருக்கப் போகிறது. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி.